வணக்கம், welcome to Dreamland Properties. இன்றைக்கி Dreamland Propertiesில் தென்காசி மாவட்டம் குற்றாலம் பக்கத்தில் அமைஞ்சிருக்கிற மின்னகரில் ஒரு 5.5 சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஒரு சூப்பரான 3 BHK வீடு ஒன்று சேலுக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது 15 வருஷம் பழைய வீடு தான். மின்னகர் லொக்கேஷனை பொறுத்த வரைக்கும் கம்மியான பிளாட்ஸும் வீடுகளும் தான் சேலுக்கு வரும். அந்த மாதிரி இப்போ இந்த வீடு நமக்கு சேலுக்கு வந்திருக்குது. 15 வருஷம் பழைய வீடாக இருந்தாலுமே நல்ல ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் அப்போவே பண்ணியிருந்திருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஃப்ரண்டேஜோட நல்ல ஒரு எலிவேஷன் ஒர்க்குமே பண்ணி வச்சுருக்கிறாங்க. 5.5 சென்ட் லேண்ட் ஏரியாலாம் 1700 ஸ்கொயர் ஃபீட்டில் கிழக்கு பார்த்து இந்த வீட்டை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருந்திருக்காங்க. வீட்டோட என்ட்ரன்ஸில் 2 வே கேட் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கேட்டை ஓப்பன் பண்ணதுமே நமக்கு கார் பார்க்கிங் ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கார் பார்க்கிங் ஸ்பேஸில் வந்து பார்த்திங்கன்னா பார்க்கிங் டைல்ஸ் பதிச்சிருக்காங்க. சுற்றி ஃபுல்லாக இடம் விட்டு கார்டன் ஏரியா ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. என்ட்ரன்ஸோட ரைட் சைடில் மேலே போகிறதுக்கான படிக்கட்டுமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. குற்றாலத்துக்கு பக்கத்தில் நல்ல ஒரு ரெசிடென்ஷியல் ஏரியாவில் வீடு பார்த்துட்ருக்கீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடு சூட் ஆகும். வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு ஹால், பூஜை ரூம், 2 பெட்ரூமும் மேலே ஒரு பெட்ரூமும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டுக்கு வெளியே தனியாக ஒரு ரெஸ்ட் ரூமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடியே நமக்கு சேஃப்டிக்கு ஸ்டீல் டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஃபர்னிச்சர் ஒர்க்ஸ் எல்லாமே தீக்கூட்டில் ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மெயின் டோரை ஓப்பன் பண்ணதுமே 8க்கு 6ங்கிற சைஸில் சின்னதாக ஒரு ஹால் ப்ரொவைட் பண்ணி டிவி யூனிட்டுமே கொடுத்துருக்காங்க. வீட்டை பொறுத்தளவுக்கு கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஃப்ளோரிங் பொறுத்தளவுக்கு நமக்கு மார்பனைட் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு தேவையான இடத்துல ஃபுல்லாகவே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஷோகேஸுமே ஹால்லேயே கொடுத்துருக்குறாங்க. ஹாலுக்கு அடுத்தாப்புலேயே சின்னதாக அடுத்ததாக ஒரு ஹாலுமே ப்ரொவைட் பண்ணி சுற்றி ஃபுல்லாக செல்ஃபில் கபோர்ட் ஒர்க்ஸ் கொடுத்து பூஜை ரூமுமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங் பொறுத்தளவுக்கு பெருசாக எல்லா ரூம்லேயுமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் ஃப்ளோரிங் பண்ணியிருக்காங்க. மார்பனைட் வச்சு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் கலர் ஃப்ளோரிங் கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்ஸ்க்குமே தனித்தனி உடன் டோர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம் ஹாலுக்கு பக்கத்துலேயே அமைச்சு கொடுத்துருக்காங்க. 8க்கு 10ங்கிற சைஸில் இந்த பெட்ரூமும் அமைச்சு கொடுத்து கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. மற்ற ரூம்ஸ்லேருந்து இந்த ரூமில் ஃப்ளோரிங் கொஞ்சம் வித்தியாசமான பேட்டர்னில் டிசைன் பண்ணியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு விண்டோஸுமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு காமனாக ஒரு ரெஸ்ட் ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. குற்றாலம் லொக்கேஷனில் வீடு பார்த்துட்ருக்கவங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடு ரொம்ப நல்லாவே சூட் ஆகும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஹாலை ஒட்டியே நமக்கு ஒரு கிச்சனுமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வீட்டில் இன்னொரு பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே பக்காவாக பண்ணியிருக்காங்க. அவங்க சொந்த பர்பஸ்க்காண்டி கட்டின வீடு. இப்போ வெளியூருக்கு டிபேச்சர் ஆகிறதுனால இந்த வீட்டை அவங்க சேல் பண்ணுறாங்க. வீடை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். ஒரு ஒரு வேலையும் ப்ராப்பராக பண்ணி வச்சுருந்துருக்காங்க, சொந்த பர்பஸ்க்கு பண்ண மாதிரி. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட எண்டில் நமக்கு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. எல்லா ரூம்ஸ்லேயுமே கிட்டத்தட்ட கபோர்ட் ஒர்க்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக முடித்து வச்சுருந்துருக்காங்க. இந்த பெட்ரூமில் ஃப்ளோரிங் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒயிட் கலரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கான ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் ஸ்டைலில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மின்னகர் ஒரு சூப்பரான ரெசிடென்ஷியல் ஏரியா. இந்த ப்ராப்பர்ட்டி ஒரு அப்ரூவல் பிளாட்டில் கட்டப்பட்ட வீடு. அதனால் நீங்கள் ஈஸியாக லோன் எடுக்கணுன்னாலுமே எடுத்துக்கலாம். 15 வருஷம் பழைய வீடு. சுற்றி ஃபுல்லாக கார்டன் ஏரியாலாம் ப்ரொவைட் பண்ணி சூப்பரான லொக்கேஷனில் சேலுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த லொக்கேஷன்லேருந்து குற்றாலம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்துலேயே அமைஞ்சிருக்குது. வீட்டை சுற்றி நல்ல இடம் விட்டு கெட்டி போட்டிருக்கிறாங்க. நல்ல ஒரு இயற்கை சூழலில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. எப்போவுமே இந்த லொக்கேஷனில் காற்று ஜில்லு ஜில்லுன்னு அடிச்சுட்டே இருக்கும். மேலே ஒரு பெட்ரூமுமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலைச்சங்கல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் ஒட்டியே சின்னதாக ஒரு பேக் டோருமே ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த பேக் டோரை ஓப்பன் பண்ணதுமே நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சின்னதாக லைக் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி பற்றின ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.